நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. கடக ராசி பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு கடகராசி அன்பர்கள்லாம் ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீங்க, பார்க்குறோம் நாங்கள். பயப்படாதீங்க, சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார். சனி பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லை, ஐயப்பனை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிடும். மற்றபடி இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு யோகமான பலன்களை வழங்கப் போகிறது என்று சொன்னால் நம்ப மாட்டீர்கள். பதினோராம் இடத்துல குரு இருக்கார், வாரி வழங்க போகிறார். நமக்காப்பா அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்க போகுது உங்களுக்கு. பாருங்கள், இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. அவங்களால பிரச்சனை புடுங்கல் அது இன்னல்கள் நடந்தது. ஆனால் இனி உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. கண்டிப்பாக நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா பதினோராம் இடம் குருன்னா ஒரு சாதாரண ஒரு பாவி பதினோராம் இடத்துல இருந்தாலே அற்புதமான பலன்களை வழங்கும்னு சொல்லலாம். அப்போ குரு பகவான் சொல்லவே தலை உங்களுக்கு பல அற்புதங்கள் நிகழப்போகிறது இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் வச்சுக்காதீங்க. பணம் வருதுன்னு சொல்லிட்டு யாரோ கேட்டாங்க கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துடாதீங்க, இல்லை கொடுத்துடாதீங்க, திரும்ப வராது. அதுக்கு அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசணும். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் ரொம்ப விஜ அதாவது ஆசிரியராக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம், இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் ஜோசியராக கூட இருக்கலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணுங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது சக்ஸஸ் ஆகிட்டா ஓகே, அது ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா அந்த ஒரு சொல்லை வச்சு உங்களை பிடிச்சிருவாங்களே, பிரச்சனையை அதில் பாதாளத்தில் போயிடும். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பிளஸ்ஸிங்காக இருக்கும். இது வரைக்கும் குலதெய்வ பூ பூர்வ புண்ணியத்தில் சில பிரச்சனைகள் இருந்தது, தேடி வந்தது சனி பார்த்து. இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. குழந்தை பேர் அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக நீண்ட நாளாக இல்லாதவங்க நான் மருத்துவத்தின் உதவியோடு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்திற்கான காலகட்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷமான வாரம். அது மட்டும் இல்லைங்க, ராசிக்கு அஞ்சாம் இடத்து குரு பார்த்தாலே இந்த கடகராசி அன்பர்கள் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த வாரம் மிக மிக சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? கண்டிப்பாக நம்பித்தாங்க ஆகணும். கண்டிப்பாக இருப்பீங்க, சொல்லுவீங்க என்கிட்ட. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வந்தது, நண்பர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க, உறவினர்கள்லாம் உங்களை ஏழா எக்க எகத்தாளமாக பார்த்தாங்க. ஆனால் இப்போ இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே, அதாவது இந்த இன்ம நண்பர்களாகட்டும், உறவினர்கள் உதாசனப்படுத்தினவர்களாகட்டும், எல்லா கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள்லாம் அகன்று ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை, இழந்த பெயர் புகழை மீண்டும் பெறக்கூடிய காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி இருக்குது, அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதுவும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி நிச்சயமாக வரும். ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி ஒன்பதில் ராகு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வெளிநாடு போகணும்னு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக கிளம்புங்க. வெளிநாடு உயர்கல்விக்காக போகணுமா, உத்தியோகத்துக்காக போகணுமா, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லணுமா, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்க முடியும் என்று சொல்லலாம். வெளிநாடு போயிட்டால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாலும் கவலை இல்லையே, சம்பாதிக்க போகிறீங்களே. மற்றபடி இந்த ஒன்பதில் செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தாங்க. ஆனாலும் இந்த ராகுவின் பிடியில் இருக்கிறது சிறப்பல்ல. அப்போ சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த டாக்குமெண்டேஷன்லாம் ப்ராப்ளம் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். மதர் டாக்குமெண்ட், பேரண்ட் டாக்குமெண்ட்டை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்க்கணும்.
அது மட்டும் இல்லை, இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்களும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுங்க. மற்றபடி உங்களுக்கு கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வேலைவாய்ப்பு ரொம்ப சனி பார்வையில் இருக்கிறதால ரொம்பவும் அதிகமாக லெபோரியஸாக அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்களுக்கு இனி வசந்த காலம், இனி எதிர்காலம் கற்கண்டாய் இனிக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்று சொன்னால் நம்புவீர்களா? இதுதான் நடக்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.